வாங்க, சுட சுட மழைக்கு காரா பூந்தி செய்வது எப்படி என்பதை பார்ப்போம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப்பு கடலை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு சோடா மாவு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு ஒரு சிட்டிக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி எடுத்து ஊற்றி கலக்கிட்டே இருங்க. உடனே ஊற்றிடாதீங்க, துபக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்குங்க. அப்போ தான் உருண்டை உருண்டையே ஆகாது, கட்டிக்காது. பஜ்ஜி மாவு மாதிரி இருக்கவும் கூடாது, ரொம்ப தோசை மாவு மாதிரி தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு வரணுங்க, உருண்டையாக இல்லாமல் இந்த பதத்துக்கு கலக்கிங்க. அப்போ தான் வந்து நம்ம எண்ணெயில் பூந்தி கரெக்டாக விழும். எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நம்ம ஜல்லி கரண்டி இருக்கும் இல்லைங்களா, அதில் கரண்டி எடுத்து மேலே ஊற்றி தேய்ச்சிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக விழும். நல்லா கிரிப்ஸியாக மொறு மொறுன்னு வரும் பாருங்கள். அப்போ எடுங்க, இந்த பதத்துக்கு வரும். உங்களுக்கு அது தெரியலனா ஒரே ஒரு பீஸ் மட்டும் எடுத்து வாயில் போட்டு பாருங்கள், கிரிப்ஸியாக இருக்கும். எடுத்துட்டு கொஞ்சோண்டு பேன் வச்சு அதில் நெய் இருந்தால் நெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் ஆயிலும் ஊற்றிக்கோங்க, ஒரு ஸ்பூன். கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை, ஒரு மூணு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு நாலு ஸ்பூன் வேர்க்கடலை, பதினஞ்சு பல் பூண்டு ஒன்று பதிமாக தோலோடு தட்டிக்குங்க. கறிவேப்பிலை எங்கள் வீட்டில் இல்லை, காஞ்ச கறிவேப்பிலை இருக்குது, எனக்கு போட விருப்பம் இல்லை, நான் போடலை. அப்புறம் முந்திரி இருந்தால் முந்திரி போட்டுக்குங்க, நான் முந்திரியும் போட்டிருக்கேன். போட்டு நல்லா அந்த நெய்யில் ஃப்ரை பண்ணிவிட்டு ஏற்கனவே பொரித்து வச்ச காரா பூந்தி எடுத்து இதில் கொட்டி மறுபடியும் கொஞ்சோண்டு கொஞ்சம் காரம் உரைக்கணும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போடுங்க. ஏற்கனவே உப்பு கரெக்டாக இருக்கும், அதிகமாகிடுச்சுன்னா வேண்டாம், அதனால் உப்பு போடாதீங்க. இதை வரையும் போட்டு கலக்கிடுங்க. சுவையான காரா பூந்தி ரெடி. வாங்க சாப்பிடலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.